ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசிய வேலைகளை ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யக்கூடிய மோகினியை எப்படி ஆவாகனம் செய்கிறது, எப்படி ஆகர்ஷணம் பண்ணி ஆவாகனம் செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சார் இந்த மாதிரி மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்களும் சரி, இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி இந்த மோகினியை வந்து எப்படி சாமி ஆவாகனப்படுத்துறது, நாங்களும் வந்து நிறையா பக்கம் போய் நிறையா அவங்க சொல்கிற மாதிரி பூஜைகள்லாம் செஞ்சு செஞ்சு பார்க்குறோம் சாமி, அவங்களும் வந்து குடும்ப கொடுக்குறாங்க, எந்திரம் கொடுக்குறாங்க, பாவை கொடுக்குறாங்க, ஆனால் எந்த ஒரு பூஜை செஞ்சாலுமே அது வந்து ஆகர்ஷணமான மாதிரியே தெரியல சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து வெளிப்படையாக சொல்கிறேன். சரிங்களா? இந்த மோகினியை வந்து முறையாக வசப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தணும். சரிங்களா? இந்த தீய எண்ணங்கள் வந்து நம்ம மனசில் வச்சுட்டு நம்ம மோகினி அழைச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அது வரவே வராது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதை வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. சும்மா வந்து காசு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை வச்சுட்டு அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லுவாங்களே தவிர, அதாவது நம்மளுடைய எண்ணங்களை அது முதல்ல வந்து உள்வாங்கும். இவன் என்ன நோக்கத்துக்காக நம்மளை அழைக்கிறான், இதை வச்சு இவன் நம்மளை வச்சு இவன் என்ன வேணாலும் செய்வான் அப்படிங்கிறதால அதெல்லாம் வந்து உள்வாங்கும். உள்வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு எந்த ஒரு விஷயமே அதை வந்துட்டு உங்களுக்கு செயல்படுறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ அது அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? அப்போ அதனால தான் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் இதெல்லாமே. அப்போ இதை வந்து செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு பல முறைகள் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய முறையை வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், பாவை பிடிச்சு அந்த பாவையில் வந்து மோகினியை வந்து ஆவாகனப்படுத்துறது. இதற்கு உண்டான பூஜை முறைகள் எல்லாமே பூராமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், கிரகண நேரங்களில் நீங்கள் இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் அதீத சிறப்பு. சரிங்களா? மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி ஆரம்பித்து நீங்கள் தொடர்ந்து 16 நாட்கள் நீங்கள் அந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். என்ன வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நீங்கள் இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் வரணும்னு சொல்லி சித்தர்கள் நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் முதல்ல வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வெள்ளருக்கன் பூ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? வெள்ளருக்கன் செடி இருக்கு இல்லைங்களா, அதனுடைய பூ, அந்த பூவை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அழிஞ்சி விதை தைலம், இந்த இரண்டையும் சேர்த்து நீங்கள் வந்து குளித்தைலம் இறக்கி வச்சுக்கிறீங்க. குளித்தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவில் காட்டுறேன். இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அந்த மாதிரி குளித்தைலம் இறக்கி அதை வந்து ஒரு அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 5 விதமான வாசனை திரவியங்கள் சேர்த்துக்கணும். வாசனை திரவியங்கள் வந்து நல்லா ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கி நீங்கள் சேர்த்துக்கணும். 5 விதமான வாசனையாக இருக்கணும். அது சேர்த்து வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது சுடலை சட்டி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த சுடலை சட்டி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அதை வந்து நல்லா இடித்து அதை வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி சுழல பூமியில் வந்து உடச்சி போட்டிருப்பாங்க. அதையே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா முறையாக எடுத்துகிட்டு வந்துக்கணும். எடுத்துகிட்டு வந்து அதில் நல்லா பெரிய அளவில் இருக்கிறதா பார்த்து எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி செஞ்சு நல்லா ஜலிச்சுக்கிறீங்க. நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து இந்த தைலத்தை சேர்த்து பாவை பிடிக்கணும். இது வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும். இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிறது நல்லது. அதுவும் நல்லா பழமையான ஆலமரம், அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பண்ணிங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான பலன் கை மேலே நீங்கள் பார்க்கலாம். அப்போ என்ன பண்ணு கேட்டிங்கன்னா இந்த பனை ஓலை எல்லோரும் பார்த்துருப்பீங்க, பனை மரத்தினுடைய ஓலை. அதை வந்து கொஞ்சம் நல்லா பெரிய அளவில் இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா அதில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்துட்டு பனை ஓலை, அதாவது வந்து எந்திரம் வரைஞ்ச பனை ஓலையை வச்சுட்டு அதற்கு மேலே வந்து அந்த பாவை நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்களா, அந்த பாவையை வந்து எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்து அதை அந்த பாவையை வச்சிடணும். பாவையை வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு காராம்பசு நெய் தீபம் 3 தீபங்கள் ஏற்றிக்கணும். முக்கோண வடிவில் இருக்கிற மாதிரி 3 தீபங்களை ஏற்றிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மோகினி ஆகர்ஷண மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு 1008 உரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. நீங்கள் இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா கட்டுப்பிரயோகமெல்லாம் போட்டுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மோகினி வந்து உள்ளே வரும்போது ஏகப்பட்ட இடைஞ்சல் பண்ணும் உங்களுக்கு. இப்போ என்ன பண்ணு கேட்டிங்கன்னா பாதுகாப்பு கட்டுப்பிரயோகம் போட்டு வச்சுக்கணும். கட்டுப்பிரயோகம் போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் எந்த ஒரு தெய்வத்தையும் சரி தேவதையும் சரி ஆவாகனப்படுத்துறதுக்கு அழைக்கணும். இதெல்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ இதெல்லாம் எப்படி எப்படி பண்ணணும், எப்படி என்னங்கிறதெல்லாம் பூரா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே இறங்கணும். அதுக்காகத்தான் சொல்கிறது. இப்போ அந்த மாதிரி வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கட்டுப்பிரயோகம் போட்டு நீங்கள் முறையாக உங்களுடைய பாதுகாப்புக்கு எல்லாம் பூரா நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சாரணம் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து 16 நாட்கள் நீங்கள் இந்த பூஜை ஒரு 3 நாள் 4 நாள் செய்யும்போதே அந்த மோகினி தேவதை வந்து உள்ளே இறங்குறத உங்களுக்கு கண்கூடாவே வந்து நீங்கள் உணர முடியும். அப்போ இதை வந்து முறையாக சித்தி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எண்ணற்ற வசிய வேலைகள், சரிங்களா, நல்ல வசிய வேலைகள் வந்து நல்ல ஒரு எண்ணற்ற காரியங்கள், நல்ல ஒரு பேரு புகழ் எல்லாம் பூரா செய்து கொடுக்கும்னு சொல்லி சித்தர்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.